வணக்கங்க. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்றைக்கி எங்கள் தோட்டத்தில் இருக்கிற பூச்செடியெல்லாம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி காமிக்கிறேன். வாங்க போய் செடியெல்லாம் பார்க்கலாம் வாங்க.
வாங்க, இன்றைக்கி எங்கள் வீட்டில் இருக்கிற பூச்செடியெல்லாம் காமிக்கிறேன் உங்களுக்கு. இந்த இப்போ காமிக்கிற பூச்செடிங்க நந்தாவட்டைங்க. நீங்களும் இந்த மாதிரி ஒரு சின்னதாக ஒரு தொட்டியில் வாங்கி வச்சிங்களா கூட போதுங்க. சாமி படத்துக்கு பறிச்சு போ வைக்கிறதுக்கு இதுவே போதுங்க. ஒரு முழம் நம்ம இருபது முப்பது ரூபா போட்டு வாங்குறத விட இந்த மாதிரி சின்னதாக ஒரு செடி வச்சுக்கிட்டிங்களாவே சாமி படத்துக்கு போடுறதுக்கு போதுங்க. இந்த செடியே ஏன் நாங்கள் இன்னும் பக்கத்து வீடு எல்லாரும் வந்து பறிச்சுட்டு போவாங்க. இன்றைக்கி தான் கொஞ்சம் பூ அதிகமாக இருக்குங்க. வெள்ளி சனி ஞாயிறுலலாம் இருக்கவே இருக்காதுங்க பூ அதிகமாகவே, எல்லாம் பொறிச்சிட்டு போயிடுவாங்க. பாருங்க, இது பார்க்கறது இதுதாங்க மிளகாய் செம்பருத்தி. இது எப்பவுமே வருஷம் ஃபுல்லாகவே பூ இருந்துக்கிட்டே இருக்குங்க. இப்போ அதுவும் இன்னும் ஒரு அடுத்த வாரம் அதுக்கு அடுத்த வாரம்லாம் பார்த்தோமா அப்படியே செடியே பிடிக்காதுங்க, அவ்வளோ பூ இருக்குங்க. இப்போதான் எல்லாம் தழைஞ்சி நிறையா மொக்கு விட்டுட்டு இருக்குது. இப்பயே செடியில் எவ்வளோ பூ இருக்கு பாருங்க. இது வருஷம் ஃபுல்லாகவே இருக்கிற பூவுங்க. இந்த செ இந்த செடி நர்சரியில தாங்க வாங்கிட்டு வந்து வச்சேன். இது உடனே சீக்கிரமாவே வளர்ந்துருங்க. ஒரு ஒரு மாசம் ஒன்றரை மாசத்துலயே பூக்கு வந்துருங்க. ஆனா இந்த பூ பொறிச்சு வச்சிங்களா சாமி படத்துக்கெல்லாம் ரெண்டு நாளைக்குனால அப்படியே வாடாத அப்படியே இருக்குங்க. நீங்க வேணாலும் இந்த செடி ஒன்று வளர்த்தி நீங்க வச்சு பார்த்தீங்களா அப்புறம் இந்த செடியை நீங்க எப்பவுமே வச்சுக்கிட்டே இருப்பீங்க, அந்த மாதிரி இருக்குங்க இது. இது ரோ ரோஸ் செடிங்க. இது ரெட் ரோஸுங்க. இதுவும் எப்பவுமே பூ இருந்துகிட்டே இருக்குங்க. இதுக்குமே நாங்கள் பெருசாக எதுவும் இந்த அரிசி கழுவுற தண்ணி, டீ தூள், முட்டை ஓடு இதுதாங்க போடுவோம். பெருசாலாம் எதுவும் போடுறதில்ல. இங்கே பாருங்க, இது ஆரஞ்சு கலருங்க. இப்போ கொஞ்சம் இதாக இருக்குதுங்க. இன்னும் நல்லா அடுத்த மாதத்துலேருந்து பார்த்தீங்களா உங்களுக்கு இன்னும் நல்லா பூ இருக்குங்க. இப்போ நான் வீடியோ எடுத்து போடுறேங்க. இதை பாருங்க, இது பாருங்க, இது ஒரு கரும்புங்க. ஒரு பச்சை கலர் கரும்பு மாதிரி. இது எங்கேயோ வீட்டுக்காரர் தான் எங்கேயோ இருந்து வாங்கிட்டு வந்தாருங்க. அது கொஞ்சம் வளர்ந்துச்சுன்னா தாங்க தெரியும் நல்லா இருக்கும் டேஸ்ட் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்தார். அது சாப்பிட்டு அதை நெட்டு வச்சேங்க. அதுவும் நல்லா தான் வந்துட்டு இருக்கு. பார்க்கலாங்க எப்படி வருது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பக் பக்கத்துலேயே பாருங்க துளசி செடி. இதுதான், இதையும் நாங்கள் சாமி படத்துக்கு கிள்ளி வச்சுக்கோங்க. இது செவ்வந்தி பூச்செடிங்க. இதெல்லாம் இப்போதான் மொக்கா இருக்கு. பூவெல்லாம் பறிச்சிட்டோம், இருந்த பூவெல்லாம் பறிச்சிட்டோம். திரும்ப எல்லாம் மொக்கு இருக்குங்க. எல்லாம் இனிமேல் தாங்க வரும். இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளையில வந்துருங்க.
இங்கே பாருங்க, இந்த செடி பேர் என்ன பேருன்னு தெரிலைங்க. ஆனால் வீட்டுக்காரர் தாங்க வாங்கிட்டு வந்தார். ஒரு பத்து வருஷம் இருக்குங்க இந்த செடி வச்சு. ஆனால் எப்போவுமே என் ஒரு நாள் கூட பூ இல்லாத நாளே இல்லைங்க. எல்லா நாளும் பூ கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. இதுக்குள்ளே பாருங்க, நான் காமிக்கிறேன் பாருங்க பூவை. இங்கே பாருங்க, இந்த பூ ஈஸ்வரனுக்கு உகந்த பூ அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்தாருங்க. பாருங்க, ஈஸ்வரி நெத்தியில குங்குமம் இருக்கு இல்லைங்க, அதே மாதிரி இருக்குங்க. ஈஸ்வரன் பாதி ஈஸ்வரி பாதி அப்படிங்கிறது இதுதாங்க அப்படின்னு சொல்லி தாங்க அவர் வாங்கிட்டு வந்தார். நிறைய பேர் வந்து இது ஈஸ்வரன் கோயிலுக்கு போகிறவங்கெல்லாம் வந்து பறிச்சுட்டு போவாங்க இந்த பூவெல்லாம். இந்த செடி எங்கேயாவது கிடைச்சிதுன்னா வாங்கி வச்சுக்கோங்க. இது வந்து வாஸ்து செடின்னு சொல்லி சொன்னாங்க. எங்கள் வீட்டுக்கு ஒருத்தர் வாஸ்து பார்க்க வந்தார். அவர் தான் சொன்னார், இந்த செடி எந்த இடத்துனாலும் இருக்கலாமா, இது வாஸ்து செடி தான் அப்படின்னு சொல்லி சொன்னார். ஆனால் அவருக்குமே பேரெல்லாம் தெரியலைங்க, இந்த செடியோட பேர் தெரில. உங்களுக்கு யாராவது தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்க. பாருங்க, இது என்ன செடின்னு தெரில. ஏன்னா போன வருஷம் இந்த வெள்ளரி பழம் இதெல்லாம் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டோம். அதுதான் முளைச்சிருக்கும். போட்டோம் அந்த இடத்த, அதுதான் முளைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் நல்லா ஆரோக்கியமாக இருக்குங்க, அதனால விட்டாச்சு அப்படியே. இது பக்கத்துலேயே பாருங்க மருதாணி செடி. இந்த மருதாணி பூவெல்லாம் இங்கே பாருங்க செடி. இந்த மருதாணி பூவெல்லாம் நான் மகாலட்சுமி சரஸ்வதி இதெல்லாம் பிடிச்சி வைப்பேங்க. அதெல்லாம் ரொம்ப உகந்ததுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதெல்லாம் பொறிச்சு சாமி படத்துக்கு வைப்பேங்க. அந்த பூ வச்சா அவ்வளோ மணமாக நல்லா இருக்குங்க. எங்க கூட இருந்தது அப்படின்னா சாமி படத்துக்கெல்லாம் பொறிச்சு வைங்க. இது பாருங்க, இதுதான் சங்கு பூச்செடிங்க. இது சும்மா அப்படி போட்டிங்களாவே அது பாட்டுக்கு வந்துருங்க. நிறையா இடத்த அது பாட்டுக்கு விதை கொட்டி அதுவே முளைச்சிக்குங்க. ஏதாவது ஒரு செடி நம்ம வச்சோமாவே போதுங்க, நிறையா வந்துருங்க. இதுவுமே இந்த பூச்செடியுமே நாங்கள் சாமி படத்துக்கு தாங்க பொறிச்சு வைப்போம். இது ஒரு நீங்கள் ஒரு தொட்டியில வச்சு அதுக்கு ஒரு கம்பு குச்சி மாதிரி வச்சு நெட்டு வச்சிட்டிங்களாவே போதுங்க. அதே படர்ந்துக்கிட்டா அதுவும் வீட்டுக்கும் நல்லா அழகா இருக்குங்க பார்க்கறதுக்கு. வீட்டுக்கு முன்னால வச்சிங்க. இந்த இங்கே முன்ன சொன்னேன் இல்லைங்களா, வெ விதை போடக்குள்ள ஊற வச்சு போட்ட விதை இதுதாங்க. பாருங்க, நல்லா ஆரோக்கியமாக நல்லா வந்திருக்கு. இது சொர விதைங்க. இது சொர செடி போட்டது நல்லா. இது பீக்கஞ்செடிங்க. இதுவுமே பாருங்க நல்லா ஆரோக்கியமாக நல்லா வந்திருக்கு. அதனால தான் சரி ஊற வச்சு போடலாம் அப்படின்னு சொல்லி அந்த விதையை ஊற வச்சு போட்டேங்க. பாருங்க, வெண்டை விதை, வெண்டை விதை போடலாம்.
இது அப்படியே ஒவ்வொன்றா போட்டு கொஞ்சம் கேப் விட்டு விட்டு ஊனி விட்டுருங்க. கடையில் வாங்கின விதைங்கிறதுனால இது எத்தனை வருது முளைக்குது என்னங்கிறது தெரில. ரொம்ப ஆழமாக போட்டுறாதீங்க, கொஞ்சம் ஆழத்தில் ஊனிங்களாவே போதும். நான் கொஞ்சம் பக்கம் பக்கமாகவே ஊன்றேன். அப்புறம் எல்லாம் முளைச்சி வந்ததுன்னா ஒரு அஞ்சாறு செடி பிடுங்கி வேறு இடத்த கூட வச்சிடலாம் அப்படின்னு பார்க்கலாம், எப்படி வருதுன்னு சொல்லி பார்க்கலாம்.
இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.